டாக்டர் புரட்சி தலைவர்
ம்.
அம்மா, இவங்க ரெண்டு பேருடைய ஆத்மாவும் எடப்பாடிக்குள்ளே இருந்து அவங்கள நீக்கினது.
ம்.
இன்னொரு விஷயம் தெரியுமா சார்? ஒரு சமாச்சாரம் சொல்கிறேன் நான் உங்களுக்கு.
சொல்லுங்க.
அம்மா இறந்துட்டாங்க.
ம்.
அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் ராத்திரி 2 மணிக்கு நீலிக்கண்ணீர் விட்டு பதவி ஏற்றுக்கிட்டாங்க.
ம்.
எல்லா தொண்டர்களும் நாங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம்.
ம்.
திடீர்னு OPS கிட்டேருந்து இந்த அம்மா யார், சசிகலா அம்மா முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண சொல்லி வலுக்கட்டாயமாக அடித்து
ம். ம். ம்.
படால்னு அடித்து OPS கையை முறுக்கி துப்பாக்கியை காட்டி, நான் சொல்ல இது அத்தனையும் அவர் சொன்னார், பிரஸ்ஸில் சொன்னார், பத்திரிக்காரங்க மத்தியில் சொன்னார்.
OPS ம். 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 ம்.
யாரு? ஓ பன்னீர்செல்வம்
ஓபிஎஸ். ம்.
என்கின்ற பேச்சு முத்து.
ம்.
அவர் பேர் பேச்சு முத்து, புரிஞ்சுங்களா?
ம். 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 ம்.
அவருக்கு பேசவே வர மாட்டேங்குது.
அப்போ வரைக்கும் பேச மாட்டாரு.
ஆமாம், அவரு வந்து மக்கள் மத்தியிலே சொன்னார், ஊடகத்து மத்தியிலே சொன்னார்.
ம்.
சொன்னவர் சும்மா விட்டாரா? எழுதி விட்டுட்டு நேராக போய் 7 மணிக்கு போய் அம்மா சமாதியில் போய் உட்கார்ந்தார்.
ம்.
அங்கே தாங்க அவருக்கு சனி பிடிச்சிது.
தர்ம யுத்தம்ல.
அங்கே தான் தர்மயுத்தம் பிடிச்சது சனி.
ம்.
அவருக்கு சுய புத்தி இருந்ததுன்னா அது போயிருக்க மாட்டார்.